வணக்கம் மக்களே, உங்கள் ஐதக் தமிழ் மகன் மறுபடியும் வந்துட்டேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம், ஏதாவது கேஸ் அப்டேட்ஸ் இருக்கா, ஏதாவது லேட்டஸ்ட் நியூஸ் இருக்கா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்க போகுது. இது மோட்டிவேஷனல் வீடியோ அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சில விஷயங்கள் வந்து நம்ம பேசணும். ஸோ எனக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப நாளா தோணிக்கிட்டு இருந்துச்சு, இந்த விஷயத்தை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்ட் ஆஃப் மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மோட்டிவேஷனா இருக்க போறது இல்லை. ஏன்னா இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து மோட்டிவேஷன் கண்டென்ட் கொடுக்கறதா இருந்தா வந்து அவ்வளவு சீக்கிரமா ரீச் ஆகுது, நிறைய பேர் பார்க்க கூட மாட்டாங்க. ஈவன் அந்த டைட்டில் பார்த்தாலும் சரி, தம்ப்நெயில பார்த்தாலும் சரி, இவங்க என்ன வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னா வாழ்க்கையில மோட்டிவேஷன் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறத வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து மசாலா கான்ட்ரவர்சி அந்த மாதிரி டாபிக் வந்து ரொம்ப வந்து ஈடுபாடா இருப்பாங்க. We never said it's wrong. நம்ம யாரையுமே வந்து ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த வீடியோவை பார்க்குறவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன டேஸ்ட் விரும்புறாங்கிறத வந்து நம்ம வந்து இங்க உட்காந்துட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ணவும் கூடாது. அது எல்லாருமே தனிப்பட்ட ஒரு விஷயம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த நான் பேச போற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்து வந்த பாதைகள்ல இருந்து நம்ம நிறைய வந்து அனுபவங்கள் வந்து கத்திருப்போம். ஸோ அந்த அனுபவங்களை வந்து எப்படி யாருக்கிட்ட வந்து ஷேர் பண்றது தெரியாம ஒரு காலகட்டத்துல இருந்துச்சு. ஆனா இப்போ ஊடகங்கள், டெக்னாலஜி ரொம்ப நல்லா பெருகி வளர்ந்துட்டனால சில விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுது. நிறைய சோஷியல் மீடியாஸ் வந்துருச்சு, நல்ல விஷயங்களை ஷேர் பண்றாங்க, மோட்டிவேஷனல் கோட் ஷேர் பண்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன ஒரு பெனிஃபிட் வரப்போகுதுன்னா, நம்மனால நம்ம கடந்து வந்த பாதையை நம்மளுடைய அனுபவத்தை வச்சு அது ஒருத்தருக்கு வந்து நல்லதா அமையுமே, அட்லீஸ்ட் பாக்குற ஒருத்தருக்காச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்தா அது சந்தோஷமான விஷயம் தானே. இன்னைக்கு என் மனசுல நான் தோணுன ஒரு விஷயம், சரி, ரொம்ப பேர் வந்து இந்த சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப மைண்ட்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. சக்சஸ்னா என்ன அப்படின்னு. சக்சஸ் ஆகுறது வந்து the end இல்லை, அது கடைசி இல்லை. Let's say வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து செய்யறோம், ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம சக்சஸ் ரீச் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், we succeed. அப்போ அதுதான் the end of லைஃபா? டெஃபினெட்லி இல்லை. அந்த சக்சஸை வந்து ரீட்டைன் பண்ணணும், தொடர்ந்து நல்லா இன்னும் வந்து டெவலப் பண்ணணும், அதுதான் வாழ்க்கையில சக்சஸ். அப்போ சக்சஸ் நான் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு வந்து சக்சஸே வர மாட்டேது அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து மோட்டிவேஷன் சொல்லுவாங்க, இது வாழ்க்கையோட கடைசியில நீ இன்னும் நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் சொல்லுவாங்க. ஸோ பேசிக்லி சக்சஸ்ங்கிற ஒரு விஷயத்த வந்து அதுக்கு வந்து எண்ட் டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லை, டெட்லைன் இல்லை. ஸோ எந்த வயசுலயும் சரி, எப்ப வேணாலும் சரி, உங்க முயற்சிக்கு கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆகலாம், வெற்றி காணலாம்ங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சக்சஸ் வந்து நம்ம நோக்கி பயணம் பண்ணும்போது இதுக்கு எது தடையா இருக்கு? நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து உழைக்க மாட்டோம், நம்ம சோம்பேறியா இருக்கோம், நம்மளுக்கு சில விஷயம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்கன்னா நம்மளுடைய சக்சஸ்க்கு முதல் தடையா இருக்கிறது கம்பேரிஷன்.
அதாவது இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருத்தரும் வெரி யூனிக், அது நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் வந்து தனித்திறமைன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நான் என்ன வேலை செய்யறேனோ, என்னுடைய டேலண்ட் எதுவோ அதே மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட் எனக்கு ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. என்னைக்குமே எல்லாருமே யூனிக்ங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளே நம்ம வந்து மட்டம் தட்டிக்கிறதோ, இல்லை நம்மளை குறைச்சி நாமளே மதிப்பிடுறதோ, இல்லை மற்றவங்க கூட எப்பவுமே ஒப்பிட்டு பார்க்கறது வந்து கண்டிப்பா உங்க சக்சஸ் டிலே ஆகும். அதே மாதிரி தாங்க இந்த பொறாமைங்கிற ஒரு குணம், ஜெலசி. ஜெலசி வந்து எவ்வளவு குட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட்ஸ்ல வந்து அது வந்துடும். ஒரு சின்ன ஒரு விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு அந்த ஜெலசி வந்துருச்சுன்னா அது மனசு விட்டு போறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். சில பேர் வந்து இன்டைரக்டா ஜெலஸ் வரும், சில பேருக்கு வந்து டைரக்டாவே ஜெலஸ் வரும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து எப்படி நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னா, இந்த கம்பேரிஷன் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கூட உள்ளவங்க மேலேயும் சரி, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மேலேயும் சரி, நம்மளுக்கு அந்த ஜெலசிங்கிற ஒரு தாட் வராது. நம்ம அவங்களோட பெட்டர்னு நம்ம ப்ரூவ் பண்ண போக வேண்டிய அவசியமும் இல்லை, நம்மளோட பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேசிக் ஒரு ரூல்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா நம்மளுக்கு ஜெலசிங்கிறது ஒன்று வராது. ஸோ கம்பேரிஷனை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டா ஜெலசி வராத போது நம்மளோட சக்சஸ் வந்து டிலே ஆனாலும் அது கண்டிப்பா கிடைக்காம போகாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம அதை டெய்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு யாரையும். ஜெலஸ் வந்து வரக்கூடாது. அப்படியே வந்தா கூட அதை வந்து பாசிட்டிவா ஒரு ஒரு அழகான முறையில வந்து அதை கையாளணும். ஸோ அதை வந்து உங்களுக்குள்ள டிப்ரெஷனா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப்பை நீங்க ஸ்ட்ரெஸ் ஆக்குவீங்க, உங்களுடைய ஃபோக்கஸ் பண்ண போகும். ஸோ உங்களோட அச்சீவ்மெண்ட் டிலே ஆகும். So it's very simple. நிறைய இன்னைக்கு காலையில நம்ம எழுந்திரிச்சோமா நம்மளுக்கு 1008 பிரச்சனை வந்து காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ லைன் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கும் போது அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும், புதுசா வர்ற பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணணும், நம்ம வாழ்வாதாரத்தையும் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அடுக்கடுக்கா இருக்கும் பொழுது அன்வான்ட் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து லைஃப்குள்ள ஏத்திக்கிட்டீங்கன்னா நீங்க சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதை வேணாலும் நீங்க சக்சஸ்ங்கிற விஷயத்தை நோக்கி பயணம் செய்யலாம். அது யாரும் வந்து இதுதான் நீ போனா சக்சஸ், இதுதான் இதான் லிமிட் அப்படின்னு யாரும் இங்க சொல்ல போறது இல்லை. நல்ல விஷயத்துக்காக நீங்க எவ்வளவு போராடினாலும் கண்டிப்பா வந்து அது கூடிய சீக்கிரம் கிடைக்கும். ஸோ சின்ன சின்ன நம்ம மனசுல தோன்ற விஷயங்கள், இந்த கம்பேரிஷன், இந்த ஜெலசி, அது எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் வந்து சக்சஸ் ஆவீங்க. அகெயின் சக்சஸ்ங்கிறது லைஃபோட எண்ட் இல்லை, அதை சஸ்டெயின் பண்ணணும். அதுக்கப்புறம் அதே விஷயத்த வந்து இன்னொரு 10 பேருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுலதாங்க வாழ்க்கையில முக்கியமான சந்தோஷமா இருக்கு. ஸோ அடுத்து ஒரு நல்ல விஷயத்த பேசுவோம், இல்ல வேற ஏதாவது கேஸ் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது வரைக்கும் என் கூட பயணம் செஞ்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை பேசுவோம். நன்றி.